ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. வரலாறு காணாத மழை, இப்படி நிறைய வரலாறுகள் நம்ம எழுதிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் நம்ம புவியியலை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. அறிவியல் நமக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம கிட்ட ஸ்ட்ராங்கான தத்துவம் இல்லை. இந்த தத்துவத்தை எல்லாம் சரி பண்ணுறதுக்கு தான் இப்படிப்பட்ட இயற்கை சீற்றங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. நம்மெல்லாம் மனுஷங்க அப்படிங்கிற தத்துவத்திலேருந்தே 2000 வருஷமாக நம்ம வெளியே வந்துட்டோம். இப்படி மனுஷனை பிரிக்கிறதுக்காக அன்னைக்கும் இன்னைக்கும் இருக்கிற தத்துவத்துக்கு பேர் மதம். இந்த மதம் மனுஷன் தானே கண்டுபிடிச்சான் அப்படின்னு பார்த்தா, ஆமாம், மனுஷனை பிரிக்கிறதுக்காக கண்டுபிடிச்சது தான் இந்த மதம். இப்படி இயற்கைக்கு விரோதமாக இருக்கிற மதங்களை நம்ம கண்டுபிடிச்சதை அழிக்கிறதுக்காக வர்றது தான் இந்த மழைகளும் இயற்கை சீற்றங்களும். இப்படிப்பட்ட மழையை தனி மனிதர்கள்னால ஜெயிக்கவே முடியாது. நம்ம எல்லாரும் கை கோர்த்தா மட்டும்தான் இதை ஜெயிச்சு வெளியே வர முடியும். இருந்தாலும் ஒரு 3 மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை பெஞ்சிட்டே இருக்கு. நேற்று வரைக்கும் பாத்திரம் கழுவ கூட தண்ணி இல்லை. ஆனால் இன்னைக்கு தண்ணியால் பாத்திரங்களே அங்கே இல்லை. இது சின்ன நிகழ்வா அப்படின்னு பார்த்தா இல்லை, இது ஒரு இயற்கை பேரிடர் தான். இது ஒரு பேரழிவாகவே நடந்துட்டு இருக்கு. அரசாங்கம் இப்போ வரைக்கும் மறுபடி மறுபடி சொல்லிக்கிட்டே இருக்கு, முதல்ல உங்க உயிரை காப்பாற்றிக்கோங்க, உடைமைகள் எங்கிருந்தாலும் நம்மளை தேடி வரும். இன்னைக்கு அந்த 3 மாவட்டங்களில் எந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கோ அதை விட அதிகமாக மனித நேயமும் பெஞ்சிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு அந்த மனித நேயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு மசூதிகளுக்கும் சர்ச்சுகளுக்கும் போகிற வேற்று மதத்தவர்களே, நீங்கள் அங்கெல்லாம் போகிறதுக்கு மதம் மாறணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. ஆனால் திரும்பி வரும்போது மனம் மாறிவாங்க. அந்த முஸ்லீம் தான் என் எதிரி, இந்த கிறிஸ்டியன் தான் என் எதிரி அப்படின்னு நம்ம ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இன்னைக்கு நம்ம உயிரை காப்பாற்றி இருக்கிறது அவங்க 2 பேர் தான். ஆனால் எந்த ஒரு தடவையுமே இவன் தான் என்னை எதிரியாக பார்த்தான் அப்படின்னு அவங்க சொன்னதே கிடையாது. இந்த 2 மதத்துக்காரனும் உனக்கு எதிரி அப்படின்னு சொன்னவன் அங்கே யாருமே இல்லை, எல்லாரும் மெட்ராஸ்லேயும் கோயம்புத்தூர்ல எல்லாம் தான் இருக்காங்க. முதல் முறையாக அந்த மாவட்டங்களில் மதத்தை கடந்து மனிதநேயத்தோட இணைஞ்சிருக்காங்க. முதல் முறையா இந்த வரலாறு காணாத மழை மதத்தை கடந்து மனுஷனை நினைச்சிருக்கு. உங்க உடல் மட்டும் இல்லை, உள்ளமும் சேர்ந்தே நினையட்டும். உங்களை பார்த்து நாங்களும் திருந்தி வரோம். ஒரு மாவட்ட கலெக்டர் சொல்றாரு, இந்த பள்ளிவாசல் பொது இடம், அங்க போங்க அப்படின்னு சொல்றாரு. இப்பதான் முதல் முறையா பள்ளிவாசலே ஜெயிச்சிருக்கு. இது வரைக்கும் இயற்கை வச்ச எல்லா டெஸ்ட்லேயுமே பள்ளிவாசல்ல அவங்க எக்ஸாம் எழுதிக்கிட்டே தான் இருந்தாங்க.
இப்போதான் முதல் முறையாக பாஸ் பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் அந்த பள்ளிவாசலை அங்கீகரிச்சிட்டு இருந்தது பொதுமக்களாகிய நாம மட்டும்தான். முதல் முறையா அரசே அதை அங்கீகரிச்சிருக்கு. இன்னும் எத்தனை பேரிடர்கள் வந்தாலும் நாங்கள் அதை தாங்கிக்கிறோம், நாங்கள் சப்போர்ட்டிவாக தான் நிற்போம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் நம்மளோட தத்துவம் அவங்கள எதிரியாகவே தான் காமிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா நான் ஒரு இந்தியன், இந்தியன் என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக அதே இந்தியன் தான் சொல்கிறான் எனக்கும் என் மதத்துக்கும் ஆபத்துன்னு. இந்த ஆபத்தை தரவன் கூட இன்னொரு மதத்துக்காரன் அப்படின்னு தான் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பெருவெள்ளம் அந்த வார்த்தைகளை எல்லாம் அழிச்சிருச்சுன்னு நம்ம நம்பலாம். கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க இதை சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஆனால் தென்காசி பள்ளிவாசலுக்கு போனவங்க கண்டிப்பாக இதை நம்புவாங்க. ஏன் கோவில்கள் நம்மளை கூப்பிடவே மாட்டேங்குது அப்படிங்கிற கேள்வியே நமக்குள்ள வேண்டாம். கோவில்கள் எப்பவுமே நம்மளை கூப்பிடாதுங்கிறது வரலாறு. ஒருவேளை இந்த கோவில்களெல்லாம் நம்மளை கூப்பிட்டுருந்தா இந்தியாக்குள்ள சர்ச்சுகளும் பள்ளிவாசல்களும் வந்திருக்கவே வந்திருக்காது அப்படிங்கிறது நம்ம எப்போ புரிஞ்சுக்க போறோம்னு தெரியல. கோவிலுக்கு போக முடியாத நாங்கள் சர்ச்சுக்கும் மசூதிக்கும் மதம் மாறி போனோம். ஆனால் இப்போ அங்கே போகிறவங்க யாரும் மதம் மாறியெல்லாம் வர வேண்டான்னு சொல்கிறாங்க. நம்ம மனம் மாறி போகலாம். இந்த கோவில்களும் மசூதிகளும் சர்ச்சுகளும் வெறும் அடையாளத்துக்கு மட்டும்தான். அதைய தாண்டி நம்ம எல்லாரும் ஒன்னா மனிதநேயத்தோட இருக்கணும் அப்படின்னு தான் இந்த மழையே நினைக்குது. அதனால தான் நம்மளையும் நினைக்குது. இந்த பேரிடரை அரசும் தன்னார்வலர்களும் பொதுமக்களும் ஆகிய நம்ம எல்லாரும் இணைஞ்சு இதிலிருந்து மீண்டு வரலாம். மறுபடியும் இந்த இயற்கை நம்ம எல்லாத்துக்கும் ஒரு டெஸ்ட் வச்சிருக்கு. நீங்கள்லாம் ஒன்று சேருவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு. இந்த தமிழ்நாட்டில் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஜெயிச்சிருவோம். இது தமிழ்நாட்டுக்கான வெற்றி இல்லை, இந்தியாவுக்கான முன்மாதிரி. நாம் இணைந்து வெற்றி பெற்று இந்தியர்களுக்கு வழிகாட்டுவோம். ஏன்னா இந்தியா என் தாய்நாடு அப்படிங்கிறத இன்னொரு தடவை எங்கள் எல்லாத்துக்கும் நினைவுபடுத்திய இந்த பெருமழைக்கு நன்றி. இப்போ இந்த பெருமழையில் சிக்கியிருக்க இந்த 3 மாவட்ட மக்களும் சீக்கிரம் இயல்பு நிலைக்கு திரும்ப நாங்கள் எல்லாரும் வாழ்த்துறோம். உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் எல்லாரும் காத்திருக்கோம். நாம் ஒருவருக்கொருவர் உண்மையாய் உறுதியாய் இருப்போம். இப்போ மழையில நனைஞ்ச நாம இனி எப்பவும் இணைஞ்சே இருப்போம். தமிழராய், இந்தியராய், மனிதராய். நன்றி, வணக்கம்.